நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய வெயில் அடிக்குது இல்லையா? இந்த வெயிலினுடைய தாக்கத்தை குறைப்பதற்காக நம்ம கடையில் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடுவோம், கடையில் ஜூஸ் எல்லாம் வாங்கி சாப்பிடுவோம், அதை குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுப்போம். அதனால் குழந்தைங்களுக்கு நமக்கு சளி பிடிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இன்னும் ஒரு சில நபர்கள் பழங்கள்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டில் இருக்கக்கூடிய ஃப்ரிட்ஜு வாட்டர் மற்றும் அதில் இருக்கக்கூடிய ஐஸ் கட்டிலாம் பயன்படுத்தி ஜூஸ் தயாரித்து குடிப்பீங்க. அது கூட நம்ம உடலுக்கு கேடு தான். சிம்பிளான வழிகள், வீட்டில் ஒரு பானை வாங்கி வச்சு அதில் தண்ணி ஊற்றி வச்சிங்கன்னா கொஞ்சம் மணல் கொட்டி ரொம்ப ஜில்னஸாக மாறும் தண்ணி. அந்த தண்ணியை பயன்படுத்தி நீங்கள் வந்து ஒரு ஆப்பிள், முலாம்பழம், மாதுளம்பழம் இதெல்லாம் ஜூஸ் பண்ணி அது கூட கொஞ்சம் பால், நாட்டு சக்கரை கலந்து சாப்பிடுங்க. உடலுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. நம்ம உடலுக்கு கேடு தரக்கூடிய பல செயற்கையான விஷயங்கள் வந்து நம்ம உடலுக்கு நன்மை தரக்கூடிய பல நல்ல விஷயங்கள், பழமையான விஷயங்கள் நம்ம விட்டு போயிட்டுருக்குது. முடிஞ்ச வரைக்கும் அதை நாம் மீட்டெடுக்க முயற்சி செய்யலாம். myv3adsல இன்றைக்கான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, myv3ads கம்பெனினா என்ன, அதில் என்னென்ன பிளான் இருக்குது, அது அப்டேட் பண்ணால் என்ன அமௌண்ட் கொடுத்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணணும், நமக்கு கீழே ஆட்கள் வந்தாங்க அப்படின்னா நம்மளுக்கு என்ன கமிஷன் கிடைக்கும் அப்படின்றத பற்றி ரெண்டு பாகமாக பார்க்கலாம். எல்லாத்தையும் ஒரே நாளில் சொன்னால் கண்டிப்பாக நிறைய நபர்களுக்கு குழப்பமாக இருக்கும். முதல் பாகம் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். myv3ads company வந்து myv3ads marketing அப்படின்ற பெயரில் இயங்குது. இந்த அப்ளிகேஷன் மூலமாக நம்ம அனைவரும் வருமானம் ஈட்ட முடியும், அதாவது பணம் சம்பாதித்து கொள்ள முடியும். நம்ம எல்லாருமே ஆன்லைன் மூலமாக பணம் சம்பாதிக்கும் அப்படின்ற ஒரு யோசனையில் இருக்கின்ற இந்த சூழலில் ஒரு அருமையான வாய்ப்பு கிடைத்திருக்குதுன்னா அது myv3ads. YouTube மற்றும் ஃபேஸ்புக் அண்டு பல சோசியல் மீடியாக்கள் மற்றும் கூகுள் வெப்சைட்டில் நம்ம வந்து பணம் சம்பாதிக்கும் நோக்கத்தில் பல ஆன்லைன் ஜாப்பை தேடிட்டுருப்போம். அந்த தேடலில் நமக்கு கிடைச்ச myv3adsஐ பயன்படுத்துவதன் மூலம் நம்மளால் எளிதில் வருமானம் ஈட்ட முடியும். மிகவும் சுலபமான வழியில் கேப்சா டைப் செய்தால் போதும், எளிதாக பணம் சம்பாதிக்க முடியும். இந்த அப்ளிகேஷன் மூலம் எப்படி பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த நிறுவனத்தில் ஓப்பனிங் மெம்பர் அப்படின்ற ஒரு மெம்பர்ஷிப் வச்சுருக்காங்க. இதுதான் ஸ்டார்டிங். இந்த myv three ads கம்பெனியில் வந்து இந்த ஓஎம்ஐடி அப்படின்றது இலவசம். இதற்கு எந்த கட்டணமும் கிடையாது. பதினெட்டு வயசு பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும். வங்கி கணக்கு கட்டாயம் இருக்கணும். இதன் மூலம் நாம் தினமும் அஞ்சு ரூபாய் விளம்பரம் பார்க்கலாம். அப்படி அஞ்சு ரூபாய் விளம்பரம் பார்ப்பதன் மூலமாக நம்ம வேலெட்டில் ஐம்பது டு அறுபது ரூபாய் வந்துச்சு அப்படின்னா நம்ம அதை வித்ட்ராவல் பண்ணி எடுத்துக்கலாம். மேலும் தொடர்ந்து இந்த பணத்தை நம்ம ரெகுலராக வாங்கணும் அப்படின்னு முயற்சி செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் குறைஞ்சது பிஎம் மெம்பராக அப்டேட் பண்ணணும், பேசிக் மெம்பர். ஸோ இந்த பேசிக் மெம்பர்னால் என்ன அப்படின்றத பார்க்கலாம். myv three ads நம்ம இலவசமாக இணைந்து ஓப்பனிங் மெம்பர் ஓஎம்மில் தினமும் அஞ்சு ரூபா வாங்கிட்டு இருந்தோம். அல்லது அந்த நிறுவனத்தில் நானூற்றி எண்பது ரூபா மதிப்புள்ள ஹெர்பல் ஃபேஸ் கேர் பவுடரை நம்ம முந்நூற்றறுபது ரூபா கொடுத்து பர்ச்சேஸ் செய்யும்போது நம்ம வாழ்நாள் முழுவதும் பேசிக் மெம்பராக ட்ராவல் பண்ணலாம். தினமும் ஏழு ரூபா விளம்பரம் பார்த்து இது மூலிமா மாதம் ஒரு இரநூத்தி பத்து ரூபா ஏர்ன் பண்ண முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் ஒரு அஞ்சு வகையான மெம்பர்ஷிப் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா O M, B M, silver, gold, diamond, crown அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு பிளான் இருக்குது. அதில் ஆல்ரெடி ஓஎம்மும் பேசிக் மெம்பரை பற்றி பார்த்துருக்கோம். இப்போ இதில் இந்த சில்வர் மெம்பர் அப்படின்னா நம்ம அதுக்கு மூவாயிரத்தி அறுபது ரூபா கொடுத்து நிறுவனம் தரக்கூடிய பொருளை பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு டெய்லியும் பன்னெண்டு ரூபா கிடைக்கும். அப்படி ஒரு நாளைக்கு பன்னெண்டு ரூபானா முப்பது இன்ட்டு பன்னெண்டு ரூபா அப்படின்னு போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு முந்நூற்றி அறுபது ரூபா கிடைக்கும். இந்த முந்நூற்றி அறுபது ரூபாவில் நமக்கு கீழே ஒரு ஆள் அதே சில்வர் மெம்பரை ஜாயின் பண்ணார் அப்படின்னா நம்மளுக்கு அஞ்சு ரூபா கிடைக்கும். அப்படி அஞ்சு ரூபா கிடைக்கும் பொழுது ஒரு பன்னெண்டு பேர்த்த ரெஃபர் பண்ணிங்கன்னா பன்னெண்டு இன்ட்டு அஞ்சு அறுபது, நீங்கள் ஜாயின் பண்ணது ஒரு பன்னெண்டு சேர்த்தனா எழுபத்தி ரெண்டு ரூபா. அப்போ முப்பது இன்ட்டு எழுபத்தி ரெண்டு ரூபா கணக்கு போட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது ரூபா ஒரு மாதத்துக்கு ஏர்ன் பண்ணலாம். அடுத்ததாக கோல்டு மெம்பர், இதுக்கு உண்டான தொகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா முப்பதாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபா. இதில் நீங்கள் மட்டுமே விளம்பரம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நூற்றி இருபது ரூபா. முப்பது இன்ட்டு நூற்றி இருபது மூவாயிரத்தி அறநூறுபா. அதுவே உங்களுக்கு கீழே ஒருத்தர் வந்து சில்வர் மெம்பரை ஜாயின் பண்ணால் அஞ்சு ரூபா கிடைக்கும். அதே கோல்டு மெம்பரை ஜாயின் பண்ணாங்க அப்படின்னா உங்களுக்கு ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா கிடைக்கும். இதில் இப்படி ஆட்களை ரெஃபர் பண்ணி ஒரு நாளைக்கு நானூற்றி ஐம்பது ரூபா நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். அப்படி நானூற்றம்பது ரூபா ஏர்ன் பண்ணிங்கன்னா முப்பது இன்ட்டு நானூற்றம்பது ரூபான்னு பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு நாள் வருமானம் பெறலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா டைமண்ட் மெம்பர் அறுபதாயிரத்தி அறநூற்றறுபது ரூபா கொடுத்து நிறுவனம் தரக்கூடிய பொருட்களை நம்ம பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு நீங்கள் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி நாற்பது ரூபா. உங்களுக்கு கீழே ஒரு நபர் சில்வர் மெம்பரை ஜாயின் பண்ணால் அஞ்சு ரூபா கிடைக்கும், கோல்டு மெம்பரை ஜாயின் பண்ணால் ஐம்பது ரூபா கிடைக்கும், அதே டைமண்ட் மெம்பரை ஜாயின் பண்ணால் நூறுரூபா கிடைக்கும். அப்படி உங்களுக்கு கீழே ஆட்கள் வரும்போது ஒரு நாளுடைய வருமானம் டைமண்ட் மெம்பரில் தொள்ளாயிரம் ரூபா நீங்கள் வாங்கலாம். முப்பது இன்ட்டு தொள்ளாயிரம் ரூபா கணக்கு போட்டிங்கன்னா இருபத்தி ஏழாயிரம் ரூபா ஒரு மாதத்துக்கு வாங்கலாம். அடுத்தது க்ரௌன் மெம்பர் ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி இரநூத்தி அறுபது ரூபா பே பண்ணி நிறுவனம் தரக்கூடிய பொருட்களை நம்ம பர்ச்சேஸ் பண்ணால் நீங்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நானூற்றி எண்பது ரூபா. உங்களுக்கு கீழே ஒரு சில்வர் மெம்பர் வந்தால் அஞ்சு ரூபா, கோல்டு மெம்பர் வந்தால் ஐம்பது ரூபா, டைமண்ட் மெம்பர் வந்தால் நூறுரூபா, அதே சேம் க்ரௌன் மெம்பர் வந்தால் இரநூறுபா உங்களுடைய சீலிங் அமௌண்ட்டு இன்க்ரீஸ் ஆகும். அப்படி மாறும் பொழுது ஒரு நாளைக்கு நீங்கள் ஆயிரத்தி எட்நூறுரூவா வாங்கலாம் க்ரௌன் மெம்பரில் சீலிங் முடிச்சிங்க அப்படின்னா. அப்படி ஆயிரத்தி எட்நூறு இன்ட்டு முப்பது நாள் கணக்கு போட்டிங்கன்னா ஐம்பத்தி நாலாயிரரூபா வாங்கலாம் ஒரு மாதத்துக்கு. இதெல்லாம் சாத்தியமாக வாங்கிட்டு இருக்காங்களா அப்படின்னு சொன்னால் நூறு சதவீதம் உண்மையான நிறுவனம். லட்சக்கணக்கான நபர்கள் இந்த சீலிங் அமௌண்ட்டெல்லாம் முடித்து இன்றைக்கி வாங்கி அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை நிறைய மேம்பட செய்யிருக்காங்க. அதனால் ஆன்லைன் ஜாப்பில் ஒரு ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு ஆஃபீஸ் இருக்கணும், ஸ்டோர் இருக்கணும், அதுக்கு எப்படி வருமானம் வருது, நம்மளுக்கு டெய்லி அப்டேட் கிடைக்குதா அப்படின்ற எல்லா தகவலும் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அந்த ஆன்லைன் நிறுவனத்தில் ஜாயின் பண்ணணும். அதுக்கு ஒரு சரியான நிறுவனம், ஒரு உன்னதமான நிறுவனம் அப்படின்னு சொன்னால் myv three ads மட்டுமே. ஆல்ரெடி இருக்கிற நபர்களுக்கு தெரியும். புதுசாக பார்க்குற நண்பர்களுக்கு கண்டிப்பாக அது கொஞ்சம் சந்தேகத்தோடு தான் பார்ப்பீங்க, இதெல்லாம் உண்மையாக நம்புகிற மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஃப்ரீயாக ஜாயின் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நீங்களும் நம்புவீங்க. அப்படி ஒரு நல்ல நிறுவனம் தான் myv three ads. குறிப்பாக சொல்லப்போனால் ஆஃபீஸே இல்லாத பல ஆன்லைன் நிறுவனங்கள் இன்றைக்கி வளம் வந்துக்கிட்டு இருக்குது. அதில் நிறைய நபர்கள் ஜாயின் பண்ணி நிறைய நபர்கள் அந்த கம்பெனி காணாமல் போய் நம்மளை வந்து கைவிட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. இந்த மாதிரியான நிறுவனங்களுக்கு இடையில மாவட்டத்துக்கு ஒரு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணி கிட்டத்தட்ட ஆயிரம் ஸ்டோர்களை ஓப்பன் பண்ணி ஒரு நம்பிக்கையான நிறுவனமாக செயல்படுது அப்படின்னு சொன்னால் அது myv three ads மட்டுமே அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ இந்த வீடியோவை உங்களுடைய டவுன்லைன் மக்களுக்கு தெரியப்படுத்துங்க, தெரிஞ்சுக்கிட்டும் இதனுடைய அடுத்த பகுதி என்னென்ன பிளானுக்கு அப்டேட் பண்ணால் எவ்வளோ எவ்வளோ கமிஷன் கிடைக்கும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு myv three ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.